என்றவுடன் நமக்கு பஞ்சாமிர்தம் நினைவுக்கு வரும். முக்கனி, தேன், சர்க்கரை ஆகிய 5 இனிய பொருட்களின் கலவையே பஞ்சாமிர்தம் என்று அழைக்கப்படுகிறது. திருச்சி மற்றும் திண்டுக்கல் பகுதிகளில் மட்டுமே விளையும் மலைவாழை பழத்தின் பெரும்பகுதி பழனி பஞ்சாமிர்தத்திற்கே பயன்படுகிறது. தலவிருட்சம் என்ற பெயரில் ஒவ்வொரு திருத்தலத்திலும் ஒவ்வொரு மரத்தின் இனம் அழியாமல் காக்கப்படுவது போல் மலைவாழை இனம் பழனி ஆண்டவன் திரு அருளால் காக்கப்பட்டு வருகிறது. தொடர்வது முருகப்பெருமான் உலகம் சுற்றியதன் உட்பொருள் குறித்ததாகும். நாரதர் ஈசனிடம் கொடுத்த ஞானப்பழத்தை பெற விநாயகர் சிவசக்தியை வலம் வந்தார். முருகன் உலகை வலம் வந்தான். ஞான பண்டிதனாகிய முருகன் அம்மையப்பனே உலகம் என்று அறிந்தவன். முழுமுதற் கடவுளாகிய கணபதிக்கு உலகை வலம் வருதல் எளிதான செயலே. எனினும் இருவரும் இரண்டு வேறுபட்ட வழிகளில் முயற்சித்தனர். இதன் உட்பொருள் மிகவும் ஆழமானது, அர்த்தமுள்ளது. கடவுளிடம் உலகத்தை காண்பது ஒரு நெறி, உலகத்தில் கடவுளை காண்பது மற்றொரு நெறி. இரண்டு வழிகளின் பயனும் நோக்கமும் ஒன்றே. ரமண மகரிஷி திருவண்ணாமலையிலேயே இருந்தார். சின்மயானந்தர் பல நாடுகளுக்கும் சென்று வந்தார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தட்சிணேஸ்வரத்திலேயே இருந்தார். விவேகானந்தர் அயல் நாடுகளுக்கு சென்றார். இருவரின் லட்சியமும் ஆன்மீக நெறியை பரப்புவதே. அதுபோல் கணபதி அம்மையப்பரிடம் உலகத்தை கண்டார். ஒரே பரம்பொருள் பல உலகங்களாகவும் உயிர்களாகவும் விரிந்துள்ளது என்பதை கணபதி தன் செயலால் விளக்கினார். அங்கிங்கெனாதபடி உலகு எங்கிலும் பரம்பொருள் நிறைந்துள்ளது என்பதை உலகம் வலம் வந்த முருகன் உணர்த்தினான். உயர்ந்த ஞானத்தை அடைய மக்கள் தவமியற்ற வேண்டும் என்பதை உணர்த்த முருகன் பழனியில் தவக்கோலத்தில் நின்றான். சிவசக்தி தம்பதியர் பழம் நீ என்று முருகனை புகழ்ந்து உரைத்தனர். அதுவே பழனி என்று ஆயிற்று என்பது அனைவர்.